வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நம்ம பார்க்க போகிற சப்ஜெக்ட், முக்கியமான சப்ஜெக்ட் என்ன அப்படின்னா உண்மையான தற்காப்பு கலை அது எங்கே இருக்குது, ஓகேங்களா? ஸோ அது என்ன, அதை முதல்ல பார்த்துக்கணும். அது வந்து நமக்கு எந்த விதத்தில் நமக்கு பயன்படும் அப்படிங்கிறத பார்க்குறோம், ஓகேங்களா? இப்போ நம்ம நிறைய பேர் வந்து இன்க்ளூட் நானாக இருக்கட்டும், என் குழந்தைங்களை வந்து நான் சிலம்பத்துக்குலாம் அமைச்சிருக்கேன், ஓகேங்களா? நான் எந்த ஒரு கலையுமே நான் வந்து தவறாக சொல்ல, ஏன்னா எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு ஸ்போர்ட்ஸ், மிகப்பெரிய ஒரு கலை, ஓகேங்களா? ஆனால் தற்காப்பு அப்படின்னு வரும்போது இதில் நான் யாரையுமே வந்து இண்டிகேட் பண்ணல, நீங்களே சொந்தமாக யோசனை யோசனை பண்ணி பாருங்கள், ஓகேங்களா? என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ஒரு மார்ஷல் ஆர்ட், அதாவது தற்காப்பு கலைன்னு சொல்லிட்டு ஒரு நீங்கள் ஏதோ ஒரு இதில் கராட்டேவாக இருக்கட்டும், நான் கராட்டே பண்ணிக்கேன், பாக்ஸிங் பண்ணிக்கேன், கிக் பாக்ஸிங் பண்ணிக்கேன், தேக்கோண்டோ பண்ணியிருக்கிறேன், ஓகேங்களா? ஸ்ட்ரீட் ஃபைட் ஸ்டைலில் விங்ஷூனு, கிராமாக்காங்கிறது லாஸ்ட்டாக கொஞ்ச நாள் அதுவும் பேசிக்காக பண்ணோம், ஆனால் மட்டும் கம்பேக்ட் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் ஏழு கோர்சஸ் பண்ணியிருக்கேன், ஏழு இந்த ஸ்போர்ட்ஸ் நான் பண்ணியிருக்கேன். அதில் வந்து மூணு வந்து ஸ்ட்ரீட் ஃபைட் டெக்னிக்ஸில் உள்ளது, ஓகேங்களா? இந்த மற்ற ஸ்போர்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, மற்றெல்லாம் வந்து ஸ்போர்ட்ஸ், ஓகேங்களா? இதில் வந்து நீங்கள் குழந்தைங்களை தாராளமாக அனுப்புங்க, ஓகே? அதில் எந்த ஒரு இதுவும் கிடையாது. நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ், சிலம்பம் மாதிரி ஒரு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் எதுவுமே கிடையாது. அவ்வளோ ஒரு பாடி, டோட்டல் பாடி வந்து உங்களுக்கு அவ்வளோ ஆக்டிவாக இருக்கும், ஓகேங்களா? ஆனால் தற்காப்பு அப்படின்னு வரும்போது நம்ம அதை எப்படி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, நம்ம இப்போ நீங்கள் வந்து ஒரு குழந்தைக்கு வந்துட்டு நீங்கள் ஒரு ஃபைட் சொல்லி தரீங்க, அதாவது வந்து ஒரு ஒரு கோச்சிட்ட கோச்சுக்கிட்ட போயிட்டு ஒரு ஃபைட் சொல்லி அவங்க ஃபைட் ப்ராக்டிஸ் பண்ணி எல்லாம் பண்ணுறாங்க, ஓகேங்களா? ஆனால் அவங்க வந்து ஃபைட் பண்ணி என்ன பண்ணுவாங்க, சின்ன குழந்தைங்க அவங்க ஃபைட் எப்படி யார்கிட்ட போய் ஃபைட் பண்ண போகிறாங்க, அவங்க அவங்களோட ஆப்போனண்ட்டில் ஃபைட் பண்ணுவாங்க. அது என்ன பண்ணுறாங்க, ஸ்டேஜில் போயிட்டு பண்ண வைக்கிறாங்க ஃபைட்டை. ஸோ ஸ்டேஜில் பண்ணும்போது அவங்க அவங்க ஏஜுக்குள்ளே ஆப்போனண்ட் ஃபைட் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ரியலாக வரும்போது ரியல் தற்காப்புகளை எதை பேஸ் பண்ணி வரும்? ஒரு சின்ன குழந்தை இருக்காங்கன்னா அவங்களுக்கு பெரிய பிரச்சனை என்ன வரப்போகுது, அதிகபட்சம் அவங்களை தூக்கிட்டு போயிடுவாங்க, கிட்னாப் பண்ணுறாங்க, அதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த தற்காப்புகளை அந்த இடத்துல வந்து அவங்க ஃபைட் பண்ண முடியுமா? அதை யோசனை பண்ணி பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு அவேர்னஸ் அந்தந்த ஏஜில் அந்தந்த அதாவது அவங்க ஜென்ஸாக இருக்கட்டும் லேடிஸாக இருக்கட்டும் அவங்க ஏஜை பொறுத்து இருக்குது, ஓகேங்களா? அப்போ அவங்களுக்கு என்ன வரும், சின்ன குழந்தைங்க பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும், ஓகேங்களா? அவங்கள கிட்னாப் பண்ணுவாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் நம்ம எப்படி கொடுக்கணும், அந்த கிட்னாப் பண்ண வரும்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட், அவங்க ஏதோ வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன்லையோ, எப்போதுமே நம்ம வந்து குழந்தைங்களுக்கு நகை போட்டிருக்க மாட்டோம். ஏதோ ஃபங்க்ஷன் வரும்போது ஒரு நகை காதில் தோடு, கழுத்தில் வந்து நமக்கு ஏதாவது நம்ம செயின் போட்டிருப்போம், கையில் ஏதோ பிரேஸ்லெட்டு, மோதிரம், இது மாதிரிலாம் போட்டிருப்போம். அது மாதிரி ஒரு அது மாதிரி நிறைய இடத்துல நடந்திருக்குது, ஓகேங்களா? கொஞ்ச நாளைக்கு ஆசைக்கு போட்டிருப்போம், ஒரு நாள் போட்டிருப்போம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுவோம், குழந்தைங்களுக்கு ரெகுலராக இருக்கட்டும் அப்படின்னு ஆசைப்படுவோம், நம்ம சேஃப்டியாக தான் இருப்போம். ஆனால் அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுவோம், ரொம்ப சின்ன குழந்தையா இருந்தால் ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஓரளவுக்கு வந்து பேச தெரியுது குழந்தை, ஓரளவுக்கு பேச தெரியுது, ஒரு மூணு வயசு மேலே ஆயிடுச்சு அப்படின்னு சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன பண்ணுறோம், அந்த குழந்தைங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கணும். அதுதான் உண்மையான தற்காப்பு, ஓகேங்களா? ஸோ அது மாதிரி வந்து யாராவது வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அந்த மாதிரி வந்து பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குழந்தைக்கு அவேர்னஸ் கொடுக்கணும், ஓகேங்களா? இப்போ நம்ம குட் டச் பேட் டச் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும், அதுதான் உண்மையான தற்காப்பு, ஓகேங்களா? அப்போ நானே கிளாஸ் எடுத்தேன் அப்படின்னா நம்ம டெக்னிக்ஸ்னு போகும்போது குழந்தைங்களுக்கு புரியாது. அப்போ அவங்களுக்கு என்ன தேவையோ, ஓகேங்களா, அது மட்டும் நான் சொல்லிக் கொடுப்பேன். அவங்களுக்கு வந்து என்ன தேவை, இந்த மாதிரி இந்த மாதிரி வந்தாங்கன்னா, இந்த மாதிரி பிடிச்சாங்கன்னா இந்த மாதிரி அவங்க என்ன பண்ணணும், நீங்கள் டக்குனு உங்க அவங்க காலை லாக் பண்ணிக்கணும், கீழே டக்குன்னு பாடி வெயிட் ஃப்ரீயாக விடணும், லாக் பண்ணி அப்போ தான் உங்களால் தூக்க முடியாது. ஒரு ரெண்டு மூணு பேர் வந்தால் நீங்கள் அந்த மாதிரி வந்து என்ன பண்ணி லாக் பண்ணிங்க, அதுக்கப்புறம் லாக் பண்ணிட்டு அப்படியே கூட சவுண்ட் ஒன்று அப்படிங்கிற மாதிரி டெக்னிக்லாம் இருக்குது, ஓகேங்களா? அது மாதிரி யாராவது இந்த மாதிரிலாம் கை வச்சாங்க அப்படின்னா எப்படி குட் டச் பேட் டச் சொல்றீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரிலாம் வந்து கை வைக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க தெரிஞ்சுன்னா நீங்கள் உடனே அழுக ஆரம்பிச்சிடணும், சத்தம் போட ஆரம்பிச்சிடணும், ஓகேவா? இந்த மாதிரி சின்ன சின்ன டெக்னிக்ஸ் தான் குழந்தைங்களுக்கு. அதை தவிர உங்களுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை, ஓகேங்களா? நீங்கள் ஸ்போர்ட்ஸாக ஸ்போர்ட்ஸை கொண்டு போய் சேருங்க.
ஆனால் நீங்கள் இதை நம்பி இருக்காதீங்க, என் பையன் என் குழந்தை இந்த மாதிரி வந்து தற்காப்பு கலை கற்றுட்டு இருக்கான், அவன் வந்து பயங்கரமான ஒரு இதாக இருக்கான், அட்லீஸ்ட் வந்து ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து அவன் அடிச்சிருவான், அட்லீஸ்ட் ஒருத்தன் தான் அடிச்சிருவான் அப்படின்னா அது கிடையவே கிடையாது. தற்காப்பு கலை கற்றுக்கிட்ட பெரிய லெவலில் உள்ள ஆட்கள் கூட ஒரே ஒரு ஆள் வந்தானா சமாளிப்பாங்க. அதே ஆட்கள் கையில் ஒரு கத்தியோ அருவாள் இருந்துச்சுன்னா பயப்படுவாங்க, ஓகேங்களா? ஏன்னா அவங்க பண்ணுறது ஸ்டேஜ் ஃபைட். ரியல் ஃபைட்னு வரும்போது அந்த தைரியம், அந்த ஒரு வேகம், என்ன பயம், அதெல்லாம் வேற லெவலில் இருக்கும், ஓகேங்களா? அப்போ வந்து ரியல் ஃபைட்டுக்கு என்ன தேவையோ, ஓகேங்களா, நான் அதை தான் வீடியோஸ் நான் போட்டுட்ருக்கேன், ஓகேங்களா? அடுத்தது இப்போ லேடிஸ் இருக்காங்க. லேடிஸ் வந்து என்ன பண்ணுறாங்க, பயங்கரமாக கிக்லாம் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க ஃப்ளெக்சிபிள் நல்லாயிருக்கும், ஸ்போர்ட்ஸ் எல்லா ஸ்போர்ட்ஸ்லையும் போகிறாங்க, போயிட்டு ஸ்டேஜில் பண்ணுறாங்க, ஆஹா பயங்கரமாக இருக்குது, என் பொண்ணு வந்து நேஷனல் கோல்டு மெடல் இன்டர்நேஷனல் போயிருக்காங்க. அவங்களால ரியல் ஃபைட் வந்து அவங்களால என்ன பண்ண முடியும், பண்ணியிருக்காங்களா? இது வரைக்கும் ஏதாவது ஹிஸ்ட்ரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கிடையாது. ஏன்னா ரியல் ஃபைட்னு வரும்போது ரியலாக போயிட்டு அவங்க அந்த மாதிரி யார்ட்டையும் ஃபைட் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா ரெண்டு மூணு பேர் வருவாங்க. இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்பட்டது வந்து ரெண்டு மூணு பேரோ நாலு பேரோ சேர்ந்து ஒரு பெண்ணை வந்து எங்கே வெட்டி குத்தி கொலை பண்ணிருக்காங்களா? ரொம்ப ரேர், ஓகேங்களா? இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டதில்ல. ஒருத்தனே வந்துட்டு வெட்டிருக்கான், அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கான். ரெண்டு மூணு பேர் வந்தால் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு கிட்னாப் பண்ணுவாங்க, ஓகேங்களா? கடத்திட்டு போவாங்க, அவங்களுக்கு வந்து பாலியல் தொல்லைகள் கொடுப்பாங்க, எல்லாம் நடக்குது, ஓகேங்களா? அந்த மாதிரி டைமில் அவங்க என்ன பண்ணணும், ஓகே, அதை நம்ம ஒரு ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வந்து ப்ராக்டிஸாக கொடுத்து அதை வந்து அவங்களுக்கு மைண்டில் அவங்க போனாவே நம்மளை சுற்றி என்ன நடக்கு நடக்குதுங்கிற ஒரு அப்சர்வ் அப்சர்வேஷன் அவங்களுக்கு மைண்டில் வரணும், ஓகேங்களா? நம்ம போகிறோம், சரி நம்ம வந்து காரில் தூக்கிட்டு போகிற மாதிரி சூழ்நிலை வந்து அவங்களுக்கு அதை அது ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு கொடுக்கணும், ஓகேங்களா? எப்படி கொடுக்கணும், இது மாதிரி நடக்கும்பா, இந்த மாதிரி நடக்கும். நம்ம வந்து ஒரு பின்னாடி ஃப்ரெண்டில் வந்து சம்மந்தமே இல்லாமல் அட்ரஸ் கேட்குற மாதிரி கேட்பான். நம்ம முன்னாடி இருந்து கேட்பான், பின்னாடி யாராவது வந்து நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி தெரியும். பேசிட்டு இருக்கும்போது டப்பு நம்ம தூக்கிட்டு பக்கத்தில் கார், இதெல்லாம் நம்ம வந்து சின்ன இதெல்லாம் வந்து ஒரு ஒரு இமேஜின் நடந்த கதைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு, அது மாதிரி நடக்குது. நம்ம இந்தியாவிலும் சரி ஃபாரினர்ஸும் நம்ம நடக்குது. அந்த ரியல் வீடியோ நட பார்த்துருக்கோம் நம்ம. அப்போ அதை பற்றி அவேர்னஸ் கொடுக்கணும். அந்த மாதிரி இருந்தால் நம்ம என்ன பண்ணணும், அப்படி ரொம்ப டக்குன்னு லாக் லாக் பண்ணிட்டாங்க, நம்ம எப்படி ரிலீஸ் பண்ணணும், எப்படி அட்டாக் பண்ணணும், இது மாதிரி நீங்கள் தற்காப்புகள் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு அங்கே போயிட்டு நீங்கள் உங்களுடைய குழந்தைங்களையும் உங்கள் உங்கள் பொண்ணுங்களையும் நீங்கள் வந்து சேர்க்கலாம். இப்போ அடுத்தது பசங்கன்னு வரும்போது இளைஞர்கள் நம்ம ஜாயின் பண்ணும்போது நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ரீதியாக எதனா போய் சேருங்க, ஓகேங்களா? ஆனால் ஒரு ஃபைட் ரியலாக வந்துருச்சுன்னா ஒரு நாலஞ்சு பேர்லாம் அறுபது தூக்கிட்டு வந்தாங்க வெட்ட முடியும் அப்படின்னா இதெல்லாம் வந்து கான்செப்டே கிடையாது. ஒருத்தரை வந்து வெட்டணும் குத்தணும் காலி பண்ணிடணும்னு நினைச்சாங்கன்னா எப்பேற்பட்டாலையும் காலி பண்ணிடலாம், ஓகேங்களா? அது வந்து அது ஒரு பெரிய ஒரு இது கிடையாது. அது வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டு கிடையாது. அது வந்து பிளான் போட்டு திட்டமிட்டு செய்கிறது, ஓகேங்களா? அவங்க ஒரு நாளில் பண்ண பண்ண போகிறது கிடையாது. அவங்க பிளான் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஹெச் போடுவாங்க, சொல்லுவாங்களே எனக்கு ஹெச் போடுறாங்க அந்த மாதிரி அந்த மாதிரி ஹெச் போட்டு அவங்க பிளான் பண்ணி இந்த டைமில் வரான், இந்த டைம் போகிறான், இந்த டைம் வந்து ஜிம்முக்கு போகிறான், அந்த டைம் வந்து கிக் பாக்ஸிங் கிளாஸிங் போகிறான், இந்த மாதிரி வந்து மார்ஷல் ஆர்ட்டுக்கு போகிறான், இந்த மாதிரி டைமில் வரான், இந்த இந்த டைமில் போகிறான், இந்த வண்டியில் போகிறான், அவங்க பிளான் பண்ணி பண்ணுவாங்க, ஓகேங்களா? அப்போ நம்ம எதுவுமே அதில் பண்ண முடியாது. மிஞ்சினா அதிகபட்சம் ஓடி தப்பிச்சாதான், ஓகேங்களா? நான் அதை பற்றி பேச வரல. நமக்கு வந்து தேவை என்னன்னா ஒன்லி ஸ்ட்ரீட் ஃபைட். அப்போ ஸ்ட்ரீட் ஃபைட்டிங் எப்படின்னா யதார்த்தமாக நடந்து நம்ம யதார்த்தமாக நடக்கும். இந்த காலகட்டத்தில் யாராவது குடிகார வருவான், இல்லை ஏதோ நம்ம காரில் போயிட்டு இருக்கும்போது சின்ன ஒரு இதாகும், இல்லை பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இதாகும். அவன் நம்ம மேலே தவறு இல்லாட்டினா என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் சேர்ந்துக்கிட்டு எதாவது பண்ணுவாங்க. இல்லை நம்ம கையில் நம்ம ஃபேமிலியோட போகிறோம், நம்மள்ட்ட வந்து நகை நட்டு செயின் பணம் பணம் எல்லாம் எல்லாம் இருக்குது, காசு எல்லாம் இருக்குது. அப்போ என்ன பண்ணுவானுங்க, வந்து கேட்பானுங்க. நம்ம சரி ஓகே காசு போனால் போதும் கொடுத்தாலும் கூட எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி கொடுத்துட முடியுமா? அப்போ நம்ம குழந்தைங்களும் நம்ம மனைவி அதாவது உங்களுடைய ஃபேமிலியோ உங்களுடைய மனைவியை டிஸ்டர்ப் பண்ணும்போது நீங்கள் அந்த மாதிரி கொடுத்து போயிட முடியுமா? அது ஒரு ஆண்மகன் கலை கிடையாது, ஓகேங்களா? முடிஞ்சாலும் நம்ம வந்து ஓகே வேணாம்னு ஒதுங்கி போகலாம். ஆனால் முடியாத லெவலுக்கு போகும்போது நம்ம அந்த இடத்துல நம்மளுடைய திறமைகளை காட்டி தான் ஆகணும். நம்ம அப்போ ரெண்டு மூணு பேர் நம்ம சமாளிக்கணும். இது எந்த ஒரு மார்ஷல் ஆர்ட்டில் உங்களுக்கு இருக்குது பாருங்க. அப்போ இதுக்குன்னு தனி ஒரு தைரியம் வேணும், தனி தனி திறமை அதுக்கு வேணும், அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அதனால் தற்காப்பு கலை அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு, தற்காப்புலன்னு என்னன்னு தெரியாமல் நம்ம வந்து என் பையன் அந்த இதில் போயிருக்கான், என் பையன் இந்த ஸ்போர்ட்ஸில் போகிறான், அது ஸ்போர்ட்ஸ் ஓகே, நீங்கள் ஸ்போர்ட்ஸில் போய் தாராளமாக நீங்கள் சேருங்க. ஆனால் ஸ்போர்ட்ஸுங்கிறதுல போய் சேருங்க. என் பையன் தற்காப்பு கலை கற்றுட்டு இருக்கான், என் பொண்ணு வந்து தற்காப்பு கலை கற்றுட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து அதில் போயிட்டு இருக்குது, இதில் போயிட்டு இருக்கு, அது மாதிரி நம்பிடாதீங்க, ஓகேங்களா? நீங்கள் அவங்க பாருங்க, ஸ்டேஜ் ஃபைட் தான் பண்ணுறாங்க. ரியல் ஃபைட் வரும்போது அவங்களால பண்ண முடியாது. ஏன்னா வீட்டில் அவங்க கூட அப்படி இப்படிலாம் செஞ்சு காட்டலாம், ஆனால் ரியல் அது வந்து சக்ஸஸ் ஆகாது, ஓகேங்களா? ஸோ அது மூலம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம கடைசியாக வருதுங்கன்னா வயசானவங்க, ஓகேங்களா? வயசானவங்களை என்ன முடியும்? வயசானவங்களை உடம்புல தெம்பு இருக்காது, ஒரு ரெண்டு மூணு பேர் வந்துட்டாங்க அப்படிங்கும்போது வயசானவங்க என்ன பண்ணுவாங்க? ஒன்றும் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன என்ன பண்ண முடியும்? அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும் அவங்களுக்கு? அவங்களுக்கு ஏற்ற கலைகள் என்ன? கலையே கற்றுனாலும் கூட இந்த மாதிரி இந்த மாதிரிலாம் கற்றுனா கூட அவங்கள அந்த டைமில் கரண்ட் சுச்சுவேஷனில், ஏன்னா நம்மளாம் நார்மலாக உள்ளவங்களோட வயசானவங்களுக்கு இந்த ஹார்ட் பீட் வந்து அதிகமாக இருக்கும், ஓகேங்களா? படப்படப்பு அதிகமாயிரும். அப்போ வந்து சீக்கிரம் அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க, இருக்கிறது ரொம்ப டயர்டாகி ஏதோ நடக்கும். அப்போ அவங்களுக்கு கலைகள் இருக்குது, அவங்களுக்கும் தேவையான அளவு தற்காப்பு கலை இருக்குது. நீங்கள் எதிர் நீங்கள் வந்து ஒரு சில பேர் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஒரு வயசானவங்க ரெண்டு பேர் இருக்காங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறாங்க. அவங்க நல்லா ஒரு வசதியான ஃபேமிலியாக இருக்கிறாங்க. ஒரு மூணு பேர் போயிட்டு அவங்கள வந்து அதாவது காலி பண்ணி முடிவு பண்ணிவிட்டு, எதுக்காகனா அங்கே உள்ள நகைகள் பணங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரிட்டையர்ட் ஆஃபீஸர்ஸ் மாதிரி இருக்காங்க. அவங்க ஃபேமிலி கொஞ்சம் பெரிய பேக்ரவுண்ட், பட் அங்கே யாரும் இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. ஸோ ஸோ அதாவது விஷயத்தை கேள்விப்பட்ட வரைக்கும், ஓகேங்களா? அப்போ அங்கே நிறையா வந்து பண நகைகள் இருக்குது அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை கொள்ளையடிக்க வந்திருக்கிறாங்க. இது நடந்த கதை, அது நம்ம தமிழ்நாட்டில் நடந்தது, ஓகேங்களா? ஆனால் அந்த வயசானவங்க அந்த பாட்டி, தாத்தா பாட்டி, ஓகேங்களா? ஏன்னா அவர் அவரை பார்த்து பார்த்து அவங்க மனைவிக்கும் ஒரு தைரியம் வந்துருக்குது. ஒன்லி வெறும் சேர் தான், ஓகேங்களா? உட்காந்து சேரை வச்சே அவங்க வந்து எப்படி தன்னை பாதுகாத்துருக்காங்க. எதிரில் வந்து அருவாளில் வெட்டுறான், ஓகேங்களா? அப்படி இவங்க சேரை வச்சு அடிச்சு அவ்வளோ துணிச்சலை வெடிச்சு அவங்கள வெளுத்தி விட்டுருக்காங்க. அது சிசிடிவி கேமரா பதிவாயிருக்கு. இப்போ அவங்க எந்த தற்காப்பு கலை கற்றுட்டு இருந்திருக்காங்க? அதில் முதல் அந்த இடத்துல என்ன இருக்குன்னா முதல்ல தைரியம், ஓகேங்களா? அந்த தைரியத்தை விதைக்கணும் மனசுல. நீங்கள் வந்து தற்காப்பு கலைன்னு சொல்லிட்டு வேற ஸ்போர்ட்ஸில் போகிறது வந்து தைரியம் கிடையாது. அது வந்து இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ஃபைட் பண்ணுறோம், நம்ம கூட ஒருத்தன் ஃபைட் பண்ணுறான், அவங்களுக்கு வந்து இவ்வளோ பாயிண்ட் இந்த பாயிண்ட் அப்படின்னு இருக்கு. ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணுறதுனால அது வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் தான், ஓகேங்களா? ரியல் ஃபைட் வரும்போது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது, அவன் நம்மள்ட்ட ஃபாலோ பண்ண வர மாட்டான், ஓகேங்களா? ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்துட்டாங்க அப்படின்னா அவன் நம்மளை எங்கே பிடிப்பான், எப்படி அடிப்பான், என்ன மாதிரி பண்ணுவான் நமக்கு தெரியாது, ஓகேங்களா? நம்மளும் அதே மாதிரி தான் இருக்கணும். அங்கே போய் நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணிட்டு நம்ம வந்து டச்சிங் தான் பண்ணணும், நம்ம வந்து ஒன்லி வந்து ஷோ தான் பண்ண முடியாது. அடிச்சு ஒரே அடி தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருக்கணும். அது எந்த இடத்துல அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். நம்ம வந்து முதல்ல நம்ம தற்காப்புக்கிறதுக்கு நம்ம எந்த இதெல்லாம் பண்ணலாம். நீங்கள் உடனே வந்து அடிச்சுட்டா உடனே நிறைய பேர் வந்து ஒரு சின்ன பிரதானமாக கேள்வி கேட்டுருக்காங்க, அடிச்சா உடனே போலீஸ் கேஸ் ஆனால் என்ன பண்ணுவீங்க அப்படின்ட்டு. போலீஸ் கேஸ் ஆனால் சமாளிச்சிக்கலாம், ஓகேங்களா? ஆனால் போலீஸ் கேஸ் ஆக தற்காப்புக்காக நீங்கள் பண்ணும்போது போலீஸ் கேஸ் ஆகாது, ஓகேங்களா? இந்த இவ்வளோ போலீஸ்களும் அது மாதிரி தான் எதிர்பார்க்குறாங்க, ஓகேங்களா? தன்னைத்தானே நீங்கள் பாதுகாத்துற அளவுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா அவங்களுக்கு வேலைகள் மிச்சம், ஓகேங்களா? நீங்கள் அதை விட்டுட்டு நீங்கள் எதுக்கு எடுத்தாலும் வந்துட்டு போலீஸ் போலீஸ்னு போலீஸ்னு பண்ணுறீங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயம் அப்போனா நீங்கள் வந்து போலீஸ் வந்து உடனே எதுக்கு எடுத்தாலும் உங்களுக்கு போலீஸை நீங்கள் வந்து தவறாகவே நீங்கள் சித்தரிச்சிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி எப்போதும் இது பண்ணாதீங்க, யோசிக்காதீங்க. நீங்கள் ஒரு முறை அந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் நடந்த நிறைய இடத்துல பாருங்கள், அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு நற்சான்றிதழ் கொடுத்து அவங்களுக்கு வந்து சிறு தொகை மாதிரிலாம் கொடுத்து அவங்க வந்து கௌரவிச்சிருக்காங்க போலீஸ்லாம், ஓகேங்களா? அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர்லாம் வந்து ஒரு ஒரு ஃபைட் பண்ணி காப்பாற்றின மாதிரி இந்த மாதிரி சூழ்நிலை நடந்திருக்குது. நம்ம இந்தியாவில், அதாவது தமிழ்நாட்டில் கொஞ்சம் கம்மியாக தான் தெரியுது, ஏன்னா ரொம்ப பயப்படுறீங்க. இன்னொன்று வெளியே ஒரு கண்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸ்லாம் இருக்குது, ஓகேங்களா?
அந்த மாதிரி நம்ம இந்தியாவிலும் இருக்குது. இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு கேரளாவோட ஒருத்தர் கீழே விழ போனோம், டக்குன்னு ஒருத்தர் கண்டக்டர் வந்து பிடிச்சிட்டாரு, ஓகேங்களா? ஸோ அவருக்கு வந்து உடனே கூப்பிட்டு பாராட்டினாங்க. அந்த மாதிரி நம்ம தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. அது மாதிரி நீங்கள் தற்காப்பு கலைன்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. தன்னை பாதுகாத்துக்கிறது என்ன தேவை, என்ன மாதிரி கலைகள் தேவை, ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஒரு சின்ன ஒரு ஒரு சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா நாலு, அதாவது அந்த நாலு சைட் ரூம் அப்படின்னு ஒரு கவர் பண்ணி இதுக்குள்ள நம்ம என்ன கற்றுக்கிட்டா நமக்கு தேவை, நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதான் தற்காப்பு கலை. நமக்கு இந்த ஏஜில் நமக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும், ஓகே, அது முதல்ல பார்க்கணும். அதனால் குழந்தையிலிருந்து நீங்கள் இளைஞனாக வந்து ஒரு யங்ஸ்டர்லேருந்து வயசான வரைக்கும் உங்களுக்கு மாறுபடும். ஒரு தற்காப்புகளுடைய வந்து டெக்னிக்ஸ் வந்து உங்களுக்கு மாறுபட்டு வரும். ரியலாக நான் பார்க்கும்போது நீங்கள் போய் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் பண்ணுறீங்கன்னா நீங்கள் தாராளமாக பண்ணுங்க, ஓகேங்களா? ரியலாக பார்க்கும்போது உங்களுக்கு மாறுபட்டு வரும். நான் அதை தான் உங்களுக்கு வந்து நான் டீச்சிங் கொடுத்துட்ருக்கேன், ஓகேங்களா? இப்போ நான் சர்வீஸில் இருக்கிறேன், நான் அப்பப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நான் லீவில் வரும்போது நான் என்கிட்ட ஒரு இடத்துல நான் ஃபிக்ஸ் பண்ணி இப்போ வந்து அஞ்சு நாள் வந்து சென்னையில் கேம்ப் போட்டிருக்கேன், ஓகேங்களா? நான் எனக்கு இந்த பிஸ்னஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது, மக்களுக்கு அவேர்னஸ் தேவை. என்னுடைய கொள்கை இதுதான். நான் வந்து பதிமூணு வயசுலேருந்து ஆரம்பித்தேன், ஓகேங்களா? ஸோ இன்ன வரைக்கும் இருபத்தாறு வருஷமாக அதே ரன்னிங்கில் நான் போயிட்டு இருக்கிறேன், அதே மாதிரி மூவ்மெண்ட்டில் போயிட்டு இருக்கேன். பல தற்காப்பு கலையில் பார்த்துருக்கோம், பல குருக்கள் நான் பார்த்துருக்கேன். இன்ன வரைக்கும் அந்த குருக்களுக்கு நான் வந்து நான் நடுவிசுவாசமாக தான் நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன், ஓகேங்களா? ஆனால் ஸ்போர்ட்ஸுங்கிற ரீதியில் நீங்கள் ஸ்போர்ட்ஸ் என்னென்ன பண்ணுங்க. நானும் ஸ்போர்ட்ஸில் போவேன். நானும் கிக் பாக்ஸிங் நேஷனல் டுவெண்ட்டி ஒனில் நேஷனல் ப்ரோன்ஸ் மெடல் பண்ணேன். மேற்கொண்டு நான் போகணும் ரொம்ப நான் ஆசைப்பட்டு இருக்கேன். கண்டிப்பாக நான் அதில் போவேன், ஓகேங்களா? போயிட்டு முடிஞ்சாலும் நான் வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரியில் ஒரு முறை போயிட்டு நான் கேம் பண்ணணும் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் அது போவேன், ஓகேங்களா? நான் கராட்டே பண்ணியிருக்கேன், டேக்வாண்டோ பண்ணியிருக்கேன், எல்லாமே நான் பண்ணியிருக்கிறேன். ஆல் இந்தியா போலீஸ் லெவல் நடந்த போலீஸ் காம்படிஷன் இதில் வந்து கோர்ஸில் வந்து சிக்ஸ் மந்த் கோர்ஸில் கூட நான் வந்து கோல்டு மெடல் பண்ணியிருக்கேன் டூ தௌசண்ட் டுவெல், ஓகேங்களா? ஸோ அதனால் நான் அதை எதுவுமே தவறு சொல்லவில்லை, எல்லாமே எனக்கு பிடிச்ச கலைகள் தான். அதிலிருந்து ஒன்று ஒன்று நுணுக்கங்களையும், ஓகேங்களா, எல்லா மார்ஷியல் ஆர்ட்லையும் எல்லா தற்காப்பு கலைன்னு சொல்கிற நம்ம ஒவ்வொரு ஸ்போர்ட்ஸ்லேருந்தும் ஒரு ஒரு நுணுக்கங்களையும் எடுத்து, ஓகே, நான் அதுக்கப்புறம் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் இமேஜின் பண்ணி ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அதில் ஃபிஃப்டி பர்சன்ட் தன்னுடைய ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட், எனக்கு ரியல் ஸ்ட்ரீட் ஃபைட் நான் பண்ணியிருக்கிறேன், எனக்கு அந்த அனுபவம் இருக்குது, அதனால் பார்த்துருக்கிறேன், எனக்கு அந்த பயமும் கிடையாது, ஓகேங்களா? அதனால் எனக்கு அந்த நுணுக்கங்களை ஈஸியாக எனக்கு கற்றுக்க முடியுது. நான் அதை வந்து மக்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். என்னால் பல பேர் வந்து பலன் நினச்சிட்டு இருக்கீங்க, ஓகேங்களா? அதை பொறுத்த எனக்கு ரொம்ப சந்தோஷம். தவறான வகையில் இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பு, ஓகேங்களா? தவறான வகையில் கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. உங்களுக்கு அதுக்கு கண்டிப்பாக போலீஸ், நீங்கள் சொல்கிற மாதிரி போலீஸ் அதுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு உங்களுக்கு பதில் கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் நல்லது நல்லதுக்காக பயன்படுத்தும் போது, ஒருத்தர் பாதுகாக்கிறதுக்கு பயன்படுத்தும் போது, தன்னைத்தானே பாதுகாக்கிறதுக்காக நீங்கள் தற்காப்புகளை பயன்படுத்தும் போது உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. நீங்கள் அது அப்படி ஒரு வந்தாலும் கூட அதை நீங்கள் சமாளிச்சுக்கலாம். ஆனால் அந்த இடத்துல நீங்கள் வந்து உங்களால் ஒரு அடிபட்டு கை உடஞ்சோ கால் உடஞ்சோ உயிரை போகிற மாதிரி வந்துச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இல்லை நீங்கள் ஓகே சமாளிச்சுட்டு வந்துடுவீங்க. உங்களுடைய குழந்தைங்களை, உங்களோட அம்மா அப்பா, உங்கள் அண்ணன் தம்பி, உங்கள் அக்கா தங்கச்சியை, உங்களுடைய ஒய்ஃபை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பிரச்சனை வந்துச்சு, திடீர்னு வந்து பொருள் எடுத்துட்டாங்க கையில் அப்படின்னா உடனே பயந்துடுறீங்களே, ஓகே. அந்த டைம் நமக்கு என்ன தேவை? ஒரு நாலஞ்சு பேர் வந்தாங்க அப்படின்னா அது வந்து நம்ம ஒன்றும் பெரிய சினிமா கிடையாது, ஓகேங்களா? நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணுறதுக்கு ஓ அந்த இடத்துல நம்ம வந்து ஏதோ நம்ம கையில் பொருள் எடுத்து தான் ஆகணும், ஓகேங்களா? அது அப்புறம் பார்த்துக்கிற விஷயம், அதுவும் தற்காப்பு கலையில் தான் வரும். ஒரு நாலஞ்சு பேர் வந்துட்டாங்க, நீங்கள் கையில் பொருள் எடுத்து ஆகணும், அது எந்த இதுவுமே கிடையாது, ரியல் ஃபைட் அதுதான், ஓகேங்களா? அதுவே வந்து ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருக்கிறாங்க, ஒருத்தங்க கையில் பொருள் இருக்கு, ஒருத்தங்க கையில் இல்லை, நம்ம வந்து அப்படி பயமுறுத்துற மாதிரி வராங்க இல்லை பண்ணுறாங்க போது அந்த இடத்துல நீங்கள் துணிஞ்சு என்ன பண்ணால் அதுக்கான டெக்னிக்ஸ் தான் நான் உங்களுக்கு நான் டீச்சிங் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் மறுபடியும் சொல்கிறேன், நான் எந்த ஒரு மார்ஷல் ஆர்ட், அதாவது தற்காப்பு கலைன்னு சொல்லிட்டு நம்ம ஸ்போர்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா, நான் எதையும் தவறாக சொல்லல, எல்லாமே நல்ல ஒரு தான். நீங்கள் ஸ்போர்ட்ஸ் ரீதியாக கொண்டு போய் நீங்கள் உங்கள் குழந்தைகளை விடுங்க, அவங்க பண்ணுறதை அவங்க பண் கண்டினியூ பண்ணிகிட்டே இருக்கட்டும். இந்த மாதிரி டெக்னிக் எடுத்துக்கிறது உங்கள் லைஃப் டைம் தேவை கிடையாது, ஓகேங்களா. அப்படியே அப்பப்போ ஒரு ப்ராக்டிஸ் இந்த மாதிரிலாம் நடக்கும். இது வந்து ரெகுலர் ப்ராக்டிஸாக ஒரு ஒரு பத்து நிமிஷம் ஒரு கால் மணி நேரம் டெய்லி நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா ஓ இந்த மாதிரிலாம் வந்துட்டு என்ன பண்ணுவோம், நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க. நிறைய யாரெல்லாம் கமெண்ட் கேட்குறீங்களோ கமெண்ட்ஸ்லாம் எல்லாத்துக்குமே வந்து எனக்கு நான் வீடியோட உங்களுக்கு ப்ரூவ் பண்ணிட்டு இருக்கேன், இந்த மாதிரிலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சாலும் நான் வந்து என்னால் முடிஞ்சது பண்ணிட்டு இருக்கேன். அந்த மாதிரி உங்களுக்கு டவுட் இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, சில பேர் உடனே எடுத்தாமே என்ன பண்ணிட்டாங்க, நாலஞ்சு பேர் வந்துட்டு என்ன பண்ண, நாலஞ்சு பேர் வந்தால் என்ன பண்ணிட்டாங்க. நீங்கள் ஒருத்தர் முதல்ல சமாளிக்கிறதுக்கான கலைகள் கற்றுக்குங்க, ஓகேங்களா. ஒருத்தர் சமாளிக்கிறதுக்கு எனக்கு டெக்னிக் தெரிஞ்சுன்னா நான் அந்த ஒருத்தரை வச்சு நம்ம எல்லாத்தையும் என்னால் சமாளிக்க முடியும். அதுக்கு டெக்னிக் இருக்குது. அது ரியலாக என்ன பண்ணால் அந்த ஒரு மிஞ்சி போனால் ஒரு பத்து இருபது செகண்ட் தான் ஃபைட்டு, ஓகேங்களா. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம்லாம் அது வாய்ப்பே கிடையாது, ஓகேங்களா. அதெல்லாம் அவ்வளோ தூரம் ஃபைட் இருக்கு பண்ண முடியாது, அவ்வளோ உங்களுக்கு எனர்ஜி இருக்காது, ஓகேங்களா. அதிகபட்சம் வந்து ஒரு ஒரு நிமிஷம் அவ்வளோ, அதுக்கு மேலே முடியாது உங்களை ரியல் ஃபைட் பண்ணும்போது. அப்போ அந்த டைமிங்குள்ளே நம்ம எப்படி ஃபைட் பண்ணுவோம், நீங்களா இருந்தாலும் எதிர வரனாலும் அவன் வந்து ஓடிடுவான், ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, Jai Hind.